நவம்பர் பதினாறாம் தேதி சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா காலை பத்து மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வானிலை அறிக்கை வந்து சென்னை வானிலை ஆய்வு மையத்திலேருந்து வெளியாயிருக்கு. இன்று வந்து எங்கெங்கெல்லாம் மழை பெய்யும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான செய்தி அதில் கொடுத்துருக்காங்க. அதில் பார்க்கும்போது இன்று வந்து பார்த்திங்கன்னா கடலூர், அரியலூர், பெரம்பலூர், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, புதுச்சேரி இந்த மாவட்டங்களெல்லாம் பலத்த மழை, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பலத்த மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக கடலூர், அரியலூர், பெரம்பலூர், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, புதுச்சேரியில் பலத்த மழை பெய்யும். இது இல்லாமல் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, திண்டுக்கல், கரூர், நாமக்கல் மற்றும் காரைக்கால் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிதமான லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக வந்து கடலூர்லேயும் அரியலூர்லேயும் பெரம்பலூர்லேயும் திருவாரூர்லேயும் தஞ்சாவூர்லேயும் மயிலாடுதுறையிலையும் புதுச்சேரியிலையும் ஒரு பலத்த மழை பெய்யும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் உடனுக்குடன் உங்களுடைய வானிலை செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை நீங்கள் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.